அமெரிக்காவே அழிந்துவிடும், எல்லாம் காலி, புலம்பி தள்ளிய ட்ரம்ப் இந்தியாவிடம் மோதி சிக்கிட்டாரே. அமெரிக்காவின் அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு வரிகளுக்கு எதிராக அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதாவது நிர்வாகம் விதித்த பெரும்பாலான வரிகள் சட்டத்திற்கு புறம்பானது என்று பெடரல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ட்ரம்ப் இந்த முடிவை கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த வரிகள் இல்லாவிட்டால் அமெரிக்கா முற்றிலும் அழிந்துவிடும் என்றும் அதன் இராணுவ பலம் உடனடியாக அழிந்துவிடும், அமெரிக்கா வளர இந்த வரிகள் அவசியம் என்றும் அவர் எச்சரித்தார். ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் பக்கத்தில் இந்த விவகாரத்தில் தீவிர இடதுசாரி குழுவைச் சேர்ந்த நீதிபதிகள் ஏழு நாலு என்ற கணக்கில் அளித்த தீர்ப்பை கடுமையாக சாடினார். அத்துடன் ஒரு ஜனநாயக கட்சி நீதிபதியை அவர் பாராட்டினார். அந்த நீதிபதி நமது நாட்டை காப்பாற்ற வாக்களித்தார் என்றும் அவருக்கு தைரியமும் நாட்டிற்கான மரியாதையும் இருப்பதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். வரிகள் இல்லாவிட்டால் நாம் ஏற்கனவே ஈட்டியிருக்கும் டிரில்லியன் கணக்கான டாலர்கள் இல்லாமல் போனால் நமது நாடு முற்றிலும் அழிந்துவிடும். நமது இராணுவ பலம் உடனடியாக இல்லாமல் அழிந்துவிடும். அமெரிக்காவை பற்றி தீவிர இடதுசாரி குழுவைச் சேர்ந்த நீதிபதிகள் கவலைப்படவில்லை. ஆனால் ஒரு ஜனநாயக கட்சி நீதிபதி, அதுவும் ஒபாமா நியமித்தவர், உண்மையில் நமது நாட்டை காப்பாற்றும் வகையில் தீர்ப்பளித்தார். அவரது தைரியத்திற்காக அவருக்கு நன்றி கூற விரும்புகிறேன். அவர் அமெரிக்காவை நேசிக்கிறார், மதிக்கிறார் என்று ட்ரம்ப் தனது பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். ட்ரம்ப் நிர்வாகம் விதித்த பல வரிகள் சட்டவிரோதமானது என பெடரல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த வெள்ளிக்கிழமை தீர்ப்பளித்ததை அடுத்து அமெரிக்க அதிபர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். நெருக்கடி கால அதிகாரங்களை பயன்படுத்தி இறக்குமதி வரிகள் விதிப்பதன் மூலம் அவர் தனது அதிகார வரம்பை மீறியதாக நீதிமன்றம் தீர்ப்பளித்தது என்று தெரிவித்துள்ளது. அதிபர் ட்ரம்ப் இந்தியா மீதான கடுமையான வரிகளை விதித்த நிலையில் இந்த நிகழ்வு நடந்துள்ளது. அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு இந்தியா அடிபணியவில்லை. அமெரிக்கா வரி அழுத்தங்களை இந்தியா ஏற்றுக்கொள்ளாமல் பேச்சுவார்த்தையை நிறுத்திவிட்டு இந்தியா வெளியேறிவிட்டது என்று இந்திய நிதித்துறை முன்னாள் செயலாளர் சுபாஷ் கார்க் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதிக்கும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். இந்த உத்தரவில் ரஷ்யா எண்ணெயை இந்தியா நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இறக்குமதி செய்வது அமெரிக்காவிற்கு அசாதாரணமான மற்றும் மோசமான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. தேசிய பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கை கவலைகள் மற்றும் பிற வர்த்தக சட்டங்கள் மேற்கோள் காட்டி அவர் இந்தியாவிற்கு எதிராக அபராதம் விதித்துள்ளார். இந்த நிலையில்தான் இந்திய நிதித்துறை முன்னாள் செயலாளர் சுபாஷ் கார்க் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவை தொடர்ந்து விமர்சிப்பதை அரசியல் நாடகம், பொருளாதார யதார்த்தமல்ல என்று கூறியுள்ளார். அதே சமயம் ட்ரம்ப் இதை ஒரு அரசியல் விவரமாக பயன்படுத்த விரும்பினால் அவர் எந்த புள்ளி விபரத்தையும் எடுக்கலாம். உண்மை என்னவென்றால் இந்தியா ரஷ்ய எண்ணெயை உலகளாவிய விலை கட்டுப்பாட்டு கட்டமைப்புக்குள் வாங்குகிறது. எந்த சர்வதேச ஒப்பந்தமும் மீறப்படவில்லை. இதனால்தான் அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு இந்தியா அடிபணியவில்லை. அமெரிக்காவின் வரி அழுத்தங்களை இந்தியா ஏற்றுக்கொள்ளாமல் பேச்சுவார்த்தையில் இருந்து இந்தியா வெளியேறிவிட்டது என்று இந்திய நிதித்துறை முன்னாள் செயலாளர் சுபாஷ் கார்க் தெரிவித்துள்ளார்.